திருநர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெண்டர் அஃபர்மேஷன் சர்ஜரி அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது அதை அரசாங்கமே ஏற்று இலவசமாக பண்ணுறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே நல்லபடியாக நடக்குதா?
டிரான்ஸ்மென்ஸ்னு வரும்போது டாப் சர்ஜரி மேக்ஸிமம் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது டாப் சர்ஜரியாக இருக்கும். அப்படி டாப் சர்ஜரின்னு நம்ம போய் பார்க்குறப்போ நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து இன்னும் புரிதலே கிடையாது. இப்போது பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்துச்சுன்னா அந்த புற்றுநோயை அகற்றத்திற்கான அறுவை சிகிச்சை இருக்குது இல்லைங்களா, அதை தான் இன்னும் நிறைய டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் போய் ஒரு டாக்டர் கிட்ட உக்காந்துட்டு, சார் நான் இந்த மாதிரி டாப் சர்ஜரி பண்ணணும் சார்னு சொன்னால் அவரோட இது என்னவாக இருக்கணும்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், லைக் இந்த கேரளாவில் இருக்கட்டும், டெல்லியிலையா இருக்கட்டும், அப்படி தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு சரி வாப்பா உன் பேர் என்ன, நீங்கள் சைக்காட்ரிஸ்ட்டு போயிருக்கீங்களா, உங்களுக்கு எல்லாம் இதுவாக இருக்கா, பிளட் டெஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் எப்படி இருக்குன்றதை முதல்ல அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சர்ஜரி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ நாள் உங்களுக்கு தேவைப்படும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, நீங்கள் இந்த இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா, எப்படி நம்ம சர்ஜரி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க ஆல்ரெடி பண்ண சர்ஜரிஸ் அது இருந்துச்சுன்னா போட்டு காட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா வச்சு டெமோ வச்சு காட்டுவாங்க. இப்படி இருந்து இங்கே தான் எடுக்க போகிறோம், இந்த டைப்பு உங்களோட பாடி டைப்புக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி தான் பண்ண போகிறோன்ற ஒரு பேசிக் அவேர்னஸ் கொடுப்பாங்க. எதுவுமே கொடுக்குறதில்ல இங்கே.